அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அருமையான எனக்கு பிடிச்ச ஒரு இது என்னென்னா, இயற்கையான ஒரு இடங்களை பார்க்கணும், இயற்கையான உணவுகளை அருந்தணும். மக்கள் அனைவரும், உலக மக்கள் அனைவரும் நீண்ட காலம் ஆயுசோட வாழ் மகிழ்ச்சியோடு வாழணுங்கிறது எல்லாருக்கும் உள்ள ஆசை தாங்க, எனக்கும் இருக்குது. அதனால தான் ஒரு ஊருக்கு பக்கத்தில் ஒரு அருமையான ஒரு அழகு எழில்மிகு தோட்டத்துக்கு போனேங்க. போயிட்டு அந்த வாழை கண்ணில் பட்டுது. அது என்ன வாழைன்னு கேட்டிங்கன்னா, கற்பூரவல்லி வாழை. அதாவது வாழையிலே ரொம்ப குறுகிய கால பயிருன்னு சொல்லலாங்க. இது என்னென்னா, ஒரு ஒம்பது மாதத்தில் உங்களுக்கு வந்து பயிரிட்டு அந்த பணத்தை வந்து பார்த்துக்கலாம். நம்ம வாழ்வாதாரம், நம்ம பிள்ளைங்கள்ட்ட படிப்பு, வருமானம், அந்த பள்ளி பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் ஃபீஸ் கட்டுறது, நம்மளுடைய உணவு, அப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய அந்த உயர்வு, அதாவது ஸ்டாண்டர்ட் பண்ணணும் இல்லையா ஒவ்வொருத்தங்களோட வாழ்க்கை. அதுக்காக இந்த பயிரை, அதாவது வாழையை ப பயிரிட்டு நம்ம வந்து அருமையான வருமானத்தை பார்த்துடலாங்க. ஆனால் கொஞ்சம் மெனக்கெடணும், அவ்வளோதாங்க. அதாவது ஃபிசிக்கல் ஒர்க்கு நம்ம வந்து நல்லா தைரியமாக பண்ணதுக்கு நம்ம will power இருந்துன்னு வைங்க, தாராளமாக இறங்கலாங்க. அதில் உங்களுக்கு கிடைக்கிறது வந்து தாராளமாக இறங்குனா உங்களுக்கு ஏராளமாக கிடைக்கும். அதாவது கைமேல் பணம், அதாவது விதின் நைன் மந்த்ஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்ததோட ஒருபடி மேலேயே கிடைக்கிற மாதிரி உங்களுடைய உழைப்புக்கு தகுந்தால அதற்குள்ள வெளிப்பாடுகள் அது என்னென்னா, அந்த பா தண்ணி பாய்க்கிறது, அப்புறமா அந்த களை எடுக்கிறது, அப்புறமா பட்டம் வைக்கிறது, அந்த ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒன்று ஒன்று நம்ம கரெக்டாக பண்ணிட்டோன்னு வைங்க, கவலையே வேண்டாங்க. அதனால் பாருங்கள், அந்த மொட்டு பாருங்கள், இயற்கை அந்த வாழை மொட்டுலாம் இப்போ கிடைக்கிறது ரொம்ப அரிதாக இருக்குது. அதில் அந்த கிட்னிக்கு உள்ள அதாவது எல்லா சத்துக்களும் இயற்கை மருந்துன்னு சொல்லலாங்க. நம்ம ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், இயற்கையான இந்த உணவெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வைங்க, அதாவது ஸ்டார்டிங்கில் இருந்து அதாவது எவ்வளவு ஆரோக்கியமான உணவுங்கிறது பார்க்கலாம். இனி அடுத்த காணொலியில் மகிழ்ச்சியோடு பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.